ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உபாகம புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர்தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார். அவரே உனக்கு முன்னின்று அந்த தேசத்தாரை அழிப்பார். நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பாய். கர்த்தர் சொன்னபடியே யோசுவா உனக்கு முன்பாக கடந்து போவான். Praise the Lord. ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல தலைப்பை தந்திருக்கிறார். நான் உனக்கு முன்பாக கடந்து போவேன், நான் உனக்கு முன்பாக கடந்து போவேன் என்கிற ஒரு நல்ல வார்த்தையை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இன்றைக்கு நான் வீட்டில் இருந்து வெளியே பல இடங்களுக்கு கடந்து போகிறோம். சென்னை, பெங்களூர், பல தேசங்கள், பல இடங்களுக்கு கடந்து போகிறோம். ஆனால் போகிற இடமெல்லாம் ஆண்டவருடைய பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு நாம் உயிர் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். ஏனென்று சொன்னால் ஒரு பகுதியில அநேக ஆக்சிடென்ட்டுகள், டூ வீலர்ல போனா, பஸ்ல போனா, எனக்கு ட்ரெயின்ல போகிறதும் பயமாக தான் இருக்கிறது. எப்ப என்ன காரியங்கள் நடக்க போகிறது என்று சொல்லி யாருக்கும் தெரியவில்லை. ஒரு கொடிய காலமாக காணப்படுகிறது. மனிதனுடைய ஆயுசுகள் டக்குன்னு போகிற ஒரு நிலைமை. இன்றைக்கு பார்க்கிற ஒரு மனிதன் நாளைக்கு பார்க்க முடியவில்லை. இப்போ ஆண்டவருடைய ஒரு கிருபை, ஆண்டவருடைய ஒரு பாதுகாப்பு, அவர் நமக்கு முன்பாக கடந்து போனாதான் நமக்கு எல்லா விதமான ஒரு பாதுகாப்பு உண்டு. கடந்த நாளில நான் அப்படியே கார்ல கடந்து போயிட்டு இருந்த வேளையில எனக்கு முன்பாக ஒரு காரு கடந்து போனது. ஒரு மனிதன் அப்படியே கிராஷ் ஆனான். இந்த கார் அவனை ஒற்றை இடித்து அவருக்கு மேல விட்டு அப்படியே ஏறி இறங்கிடுச்சு. அந்த மனிதன் அதே இடத்துல இறந்து போனார். பாருங்க, அவருடைய கையில பால் பாக்கெட்டு, பிஸ்கட் எல்லாம் இருந்தது. சில வேளையில பிள்ளைகளுக்காக வாங்கிட்டு போயிருக்கலாம். அப்போ நம்பிக்கையோடு தன்னுடைய வீட்டுக்காரர்கள் இருந்திருப்பாங்க. என் புருஷன் வருவாங்க, அவர் இப்ப வருவாரு, பிள்ளைக்கு பால் வாங்க போயிருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கை ஒரு மாயை என்கிற ஒரு நிலைமை, சாய்ந்து போகிற ஒரு நிழலுக்கு சமமான ஒரு நிலைமை தான் இன்றைக்கு பார்க்க முடிகிறது.
அதனால நம்முடைய ஜெபங்களில நீங்க கேட்க வேண்டிய ஒண்ணே ஒண்ணு, அப்பா நீர் எனக்கு முன்பாக கடந்து போங்க அப்பா. மோசேயின் இடத்துல ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு முன்பாக கடந்து போக மாட்டேன், என் தூதனை உனக்கு முன்பாக அனுப்புகிறேன். அப்ப மோசே சொன்ன, ஆண்டவரே நீர் வராமல் இருந்தால், உம்முடைய சமூகம் வராமல் இருந்தால் என்னை எங்களை இந்த இடத்தை விட்டு கூட்டிக் கொண்டு போகாதே, நீர்தான் வர வேண்டும் என்று சொல். அந்த ஆண்டவரை, யெகோவாகிய தேவனை தன்னுடைய யாத்திரையில மோசே கூப்பிட்டார். இன்றைக்கு தேவ பிள்ளையாகி இருக்கிற நாம், நம்ம எங்க போனாலும், நம்முடைய யாத்திரைகளில் ஒரு கடைக்கு போனாலும், பல இடங்கள்ல ஊழியத்திற்கு கடந்து போகலாம், விருந்து வீட்டுக்கு போகலாம், வேலை விஷயமாக பல இடங்கள் பல தேசங்கள் போகலாம். ஆனால் விசேஷமாக என்னை பாதுகாப்பு நமக்கு தேவை. அந்த பாதுகாப்பு நமக்கு இருந்தாதான் இந்த உலக வாழ்க்கையில ஒரு சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் நம்மளால இருக்க முடியும். ஆண்டவர் எல்லா காரியத்திலும், ஆண்டவரே என் முன்ன நீங்க கடந்து போங்க அப்பா, என் கூட வாருங்கன்னு சொல்லி அவரை நம்ம கூப்பிடும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் அவர் இறங்கி வருவார், நம்மோடு கூட வருவார். பரலோக தூதருடைய பாதுகாப்பு கிடைக்கும். அவருடைய சமூகத்தை நமக்கு முன்பாக அனுப்பி தருவார். எந்த தீங்கு நம்மளை ஆளுகை செய்யாது, எந்த ஒரு போராட்டமும் நமக்கு முன்பாக கடந்து வராது. நான் சில வேளையில பார்ப்பேன், பல இடங்களுக்கு ஊழியத்திற்காக கடந்து போகும் பொழுது அநேக மக்கள் ஆக்சிடென்ட் இந்த உலகத்தை விட்டு அப்படியே கடந்து போவாங்க. ரோட்லயே அந்த பாடி கிடக்கும், கொடிய ஆக்சிடென்ட்டுகள், ஐயோ என்று சொல்லி கதறுகிறத பார்ப்பேன். நான் ஜெபிக்கிற ஒன்னே ஒண்ணு, அப்பா உம்முடைய சேட்டைக்குள் மறைவில் என்னை பாதுகாத்ததற்காக நன்றி. பாருங்க, இந்த கொடிய காலத்துல நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த உலகத்துல ஓட வேண்டும் என்று சொன்னால், ஒரு நீடி ஆயுளோடு நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்னே ஒண்ணு, அவர் நம்மோடு கூட இருக்கணும். அவர் நம்மோடு கூட இருக்கணும். அவர் நமக்கு முன்பாக கடந்து போகணும். இதை நம்ம கேட்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் ஸ்கூல்ல கடந்து போகும் பொழுது கேட்கணும். பிள்ளைகளுக்காக ஜெபித்து அவர்களை அனுப்பணும். ஏன் சொன்ன அந்த காலம் அநேக குடும்பங்களை கண்ணீரும் வேதனையுமான ஒரு காலமாக காணப்படுகிறது.
பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புறாங்க, படிக்கிறதற்கு அனுப்பும் பொழுதும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே, நீங்க முன்பாக போங்க ஆண்டவரே, என் மகனை என் மகளை உம்முடைய கரத்துல தருகிறேன் என்று சொல்லி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய சேனைகளை அனுப்புவார், நிச்சயம் அனுப்புவார். இந்த கொடிய காலத்துல நம்ம விசேஷமாக நம்முடைய ஜெபங்கள், ஆண்டவரே நீர் எனக்கு முன்பாக கடந்து போங்க அப்பா, நீர் எனக்கு முன்பாக கடந்து போங்க. மோசே என்கிற பக்தன் இயேசுவிடத்துல சொன்னது, தேவ கடவுள் அந்த தெய்வம் உனக்கு முன்பாக கடந்து வருவார், அவர் உன்னை விடவே மாட்டார், உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவே மாட்டார். ஆண்டவர் இயேசுவிடத்துல சொன்னார், நான் மோசேயோட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். ஒரு உடன்படிக்கை நம்முடைய தலைமுறைகளுக்கு ஒரு தேவைப்படுகிறது. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, தேவ ஜனமே, இந்த சத்தியத்தின் மூலம், இந்த வார்த்தையின் மூலம் நம்ம ஜெபிக்க வேண்டும். ஏன் ஆண்டவர் நம்மோடு கூட வர வேண்டும் என்று சொன்னால், அதை வசனத்துல நம்ம படிக்கும் பொழுது, மூன்றாம் வசனத்துல படிக்கும் பொழுது, நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பாய், கர்த்தர் சொன்னபடியே யோசுவா உனக்கு முன்பாக கடந்து போவான். பாருங்க, இங்க பார்க்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு முன்பாக கடந்து போகும் பொழுது சில வேளையில நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சுதந்திரிக்கிற ஒரு தன்மையை நமக்கு தருகிறார். யாருக்கு? நம்ம தலைமுறைகள் நம்ம தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை அவங்க பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் நம்மோடு கூட இருந்த ஆண்டவர், அந்த யெகோவாகிய தெய்வம், இந்த பரலோகிய தெய்வம் நம்ம தலைமுறைகளை மேலும் ஆளுகை செய்கிற ஒரு தன்மை இருக்க வேண்டும். அதுதான் இந்த நாள்ல முக்கியம். இன்னைக்கு பெற்றோர்களுடைய ஆசீர்வாதங்கள் பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. பெற்றோர்களுடைய ஒரு ஆசீர்வாதங்கள் பிள்ளைங்க பார்க்க முடியவில்லை. பெற்றோர்கள் தேவனோடு நெருங்கி ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ளேயும் ஆண்டவருடைய மகிமைக்குள்ளே அந்த உன்னதமான அனுபவத்துல இருக்கிறத இன்னை பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. ஆனா நம்ம கேட்கணும், இயேசுவே என் தலைமுறைகள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் அப்பா. பாருங்க, யோசுவா மோசேயோடு கூட நடந்தான். மோசேயினுடைய ஒவ்வொரு பகுதியை தெரியும். மோசே எவ்வளவு பாடுபட்டார், எவ்வளவு அவனுடைய அந்த ஊழியத்தில் எவ்வளவு பாடுகள் காணப்பட்டது. அந்த பகுதியில யோசுவாவுடைய காலங்கள் ஆகும் பொழுது ஒரு சின்ன ஒரு மனதில் ஒரு குழப்பம் வருகிறது. அந்த நேரத்துல யோசுவாவிடத்துல சொல்லுகிறார், நான் மோசேயோடு இருந்த போல நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போ இன்னைக்கு நம்முடைய தலைமுறைகள் அந்த சுதந்திரித்துக் கொள்ளுகிற அந்த உன்னதமான ஒரு நிலைமையில கடந்து போக வேண்டும். அந்த பரலோக தேவனுடைய ஆசீர்வாதங்கள், இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிச்சயம் பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். பிள்ளைகளுக்காக தேவ சமூகத்துல மன்றாட வேண்டும். ஆண்டவரே, என் தலைமுறைகளை கைவிடக்கூடாது, என் தலைமுறைகள் எல்லாம் உமக்குள்ளே நிலை நிற்க வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி பிள்ளைகளுக்காக ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கும் பொழுது பிள்ளைகளை ஆண்டவர் பாதுகாப்பார். அந்த கானானுக்குள்ள இருக்கிற சகல ஆசீர்வாதமான நன்மைகளும் பெற்றுக்கொள்வார்கள். இன்னைக்கு ஏன் தலைமுறைகள் அந்த பிதாக்களுடைய ஆசீர்வாதங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை? இன்னைக்கு அநேக பிள்ளைகள் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தை விற்கிறாங்க. அவர்கள் கட்டி வைத்தது, அவர்கள் சுதந்திரித்து வைத்தது எல்லாம் இன்றைக்கு விற்கப்படுகிறது, சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. சில ஸ்தாபனங்களை நான் பார்க்கிறேன். அந்த நாட்கள் மிஷினரிகள் வந்து உழைத்து அவர்கள் ஊழியத்திற்காக கட்டி வைத்ததை இன்றைக்குள்ள தலைமுறைகள் சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. ஆனால் ஆண்டவர் இங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யோசுவாவிடத்துல அந்த மோசே சொல்லுகிறாரு, நீ அவர்கள் தேசத்தை சுதந்திரிப்பாய், கர்த்தர் சொன்னபடியே யோசுவா உனக்கு முன்பாக கடந்து போவான். பாருங்க, இது நம்முடைய வாழ்க்கையில தேவைப்படுகிறது. இன்னைக்கு நம்முடைய தலைமுறைகள் நமக்கு முன்பாக கரெக்டாக கடந்து போய் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிச்சயம் நமக்கு முன்பாக யார் கடந்து போக வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் கடந்து போக வேண்டும். சுதந்திரித்துக் கொள்ளுகிற ஒரு தன்மை இன்னைக்கு அநேக பகுதியில நான் பார்க்கும் பொழுது ஒரு பகுதி வேதனையாக காணப்படுகிறது. ஒரு தலைமுறைகள் அழகான ஒரு ஊழியத்தை செய்கிறாங்க, ஆசீர்வாதமான ஒரு ஊழியத்தை கட்டி அந்த ஊழியத்தை மகிமையாக செய்து கொண்டிருப்பாங்க. ஆனா தலைமுறைகள் பார்க்கும் பொழுது அந்த ஊழியத்தை அவர்களால் சுதந்திரித்து கட்ட முடியவில்லை, இடிக்கப்படுகிறது. பலவிதமான போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள். ஒரு நாள் ஒரு வயதான ஒரு தகப்பனார் சொன்னார், நான் கஷ்டப்பட்டு பல வேர் வேர்வைகளை சிந்தி இந்த வீடு அழகாக கட்டினேன். இந்த வீட்டுக்குள்ள ஒரு ஏழு எட்டு ரூம் பெட்ரூம் உண்டு, எனக்கு ஏழு பசங்க உண்டு. இதெல்லாம் இந்த வீடு பிள்ளைகளுக்காக நான் செய்து வைத்தேன்.
நான் ஆண்டவருக்குள்ளே நல்ல விசுவாசம் வைராக்கியமாக இருந்தேன். ஆனால் இன்றைக்கு என் பிள்ளைங்க எல்லாம் இடிச்சிட்டாங்க, அவங்களால சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இது காரணம் என்னவென்று சொன்னால், ஒன்னே ஒண்ணு, ஆண்டவர் நமக்கு முன்பாக கடந்து போகவில்லை. இன்றைக்கு நம்முடைய வேலைகள்ல, நம்முடைய தொழிலில், நம்முடைய ஊழியத்துல, குடும்ப வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு முன்பாக கடந்து போகிறாரா என்று சொல்லி பார்க்க வேண்டும் என்று சொன்ன மோசேக்கு தெரிந்தது. அதனால்தான் மோசே சொன்ன, ஆண்டவரே நீர் எங்களோடு கூட வராவிட்டால் இந்த இடத்தை விட்டு நீர் கூட்டிக் கொண்டு போகாதே. நீர் எங்களோடு கூட வராவிட்டால் இந்த கடைசி கால இந்த வாழ்க்கையில இயேசுதான் ஒவ்வொருடைய வாழ்க்கையில வர வேண்டும். வாகனத்துல போகும் பொழுது, கார் டிரைவிங் செய்யும் பொழுது கேட்க வேண்டிய ஒன்னே ஒன்று, இயேசுவே நீர் ஓட்டுங்க அப்பா, என் பக்கத்துல உட்காருங்க, நீங்க கூட்டி கொண்டு போங்க. அவர் ஓட்டும் போது, அவர் குடும்ப வாழ்க்கையை நடத்தும் பொழுது, அவர் ஊழியத்தை செயல்படுத்தி அப்படியே கொண்டு போகும் பொழுது பிரச்சனைகள் இல்லை, தலைமுறைகளை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நம்பர் டூ படிக்கும் பொழுது பாருங்க, ஆறாம் வசனம், நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகையும் வேண்டாம். உன் தேவனாய கர்த்தாவே உன்னோடு கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். பாருங்க, அவர் நம்மோடு கூட வரும் பொழுது, நமக்கு முன்பாக கடந்து போகும் பொழுது ஒரு நல்ல விசுவாசமான ஒரு வார்த்தை நமக்கு தருகிறார். என்ன வார்த்தை? அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அதுதான் நமக்கு தேவை. அவர் நம்மளை கரத்தை பிடிச்சு நடத்தி கொண்டு போக வேண்டும். இந்த உலக வாழ்க்கையில நம்ம இந்த தேசங்களை எல்லாம் சுதந்திரித்துக் கொண்டு ஊழியத்துல ஒரு உன்னதமான பகுதியில எல்லாவற்றிலும் ஒரு மகிமையான ஒரு ஆசீர்வாதமான பகுதியில கடந்து போக வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மளை கைவிடவே கூடாது. அவர் கைவிட்டுட்டா எல்லாம் போயிடுச்சு. அவர் நம்மோடு கூட இருக்கணும். சிலர் சாட்சி சொல்லுகிறதை நான் கேட்டிருக்கிறேன். நான் இயேசு எனக்குள்ள வந்தனால, இயேசு என்னோடு இருந்தனாலதான் இந்த ஆசீர்வாதம் எல்லாம் நான் சம்பாதிச்சேன்னு சொன்னேன். ஒரு நாள் ஒரு பிரதர் சொல்றாரு, நான் ஒன்றும் இல்லாமல் இந்த தேசத்துல வந்து இயேசு என்னோடு கூட இருந்தார், நான் செய்கிற அந்த தொழில் எல்லாம் எனக்கு ஆலோசனை கர்த்தராக இருந்தார். இன்றைக்கு இவையெல்லாம் அந்த இயேசுதான் எனக்கு தந்தார் என்று சொல்லி.
இன்னைக்கு நம்ம கவலைப்படுகிறோம், ஒவ்வொரு காரியத்தை குறித்து கவலைப்படுறோம். ஆனா ஆண்டவர் சொன்னா, உன்னை விட்டு விலகவும் இல்லை, நான் உன்னை கைவிடவும் இல்லை என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்ப ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் நம்முடைய வாழ்க்கையில வேதனை? ஏன் நம்முடைய வாழ்க்கையில துன்பம்? ஒன்றையும் நீங்க நினைக்க வேண்டாம். அவர் உன்னை விட்டு விலகவே இல்லை, உன்னை கைவிடவே மாட்டார். ஏன் சொன்னா உனக்கு முன்பாக அவர் கடந்து போகிறார். அவர் உனக்கு முன்பாக கடந்து போகிறார். சில வேளையில சத்துரு நமக்கு அநேக விதமான போராட்டங்களை தந்து, வியாதிகளை தந்து, பல போராட்டம் நமக்கு நமக்குள்ளே ஆளுகை செய்யலாம். ஆனால் இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வர வேண்டும். என்ன நம்பிக்கை? அவர் என்னை கைவிடவில்லை, அவர் என்னை விட்டு விலகும் இல்லை, அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில வந்து விட்டால் நிச்சயம் நமக்கு ஒரு வெற்றி தான். இயேசு உன்னோடு கூட இருக்கிறார். அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளையே, மூழ்கி ஸ்நானம் எடுத்து சர்ச்சைக்கு போற தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அவர் உன்னை கைவிடவே இல்லை, உன்மேல் அன்பாக இருக்கிறார். சந்தேகப்படாதீர்கள். கர்த்தர் உங்க மேல ஒரு பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார். அந்த நம்பிக்கையை நினைச்சு சொன்னா அதை பிடிச்சிருக்கணும். இயேசுடத்துல கேட்கணும், ஆண்டவரே நீ எங்க எங்க முன்னாடி போங்க அப்பா, எனக்கு முன்பாக நீங்க கடந்து போங்க ஆண்டவரே, என் கூட இருங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் கூட இருந்தா எல்லாவற்றுக்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில தேவை. அது மாத்திரமே நம்பர் த்ரீ படிக்கும் பொழுது, கர்த்தா கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நமக்கு முன்பாக போகும் பொழுது இன்னைக்கு நமக்குள்ளே ஒரு சந்தேகம் கூட வருகிறது. கலக்கம், பயம், கலக்கம், பயம். இது எப்படின்னா ஆகிருமோ ஒரு பயம். இன்னைக்கு அநேகர் பயந்து கொண்டே இருக்கிறாங்க. பயம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து விட்டால் சில வேளையில் எல்லாவற்றுக்கும் தோல்விதான் வரும். யோபு சொல்லிய, நான் பயந்தது எனக்கு சம்பவித்தது என்று சொல்ல. எதை குறித்தும் பயப்படக்கூடாது, எதை குறித்தும் கலங்கக்கூடாது. ஆண்டவர் சொன்னார், பயப்படாதீர்கள், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னார். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு ஒரு ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். ஒன்னே ஒண்ணு பார்க்கணும், இயேசு எனக்கு முன்பாக கடந்து போகிறாரா? இயேசு எனக்கு முன்பாக கடந்து போகிறாரா? அவர் என்னோடு கூட இருக்கிறாரா?
அவர் அவர் நம்மோடு கூட கடந்து போகும்போது எந்த ஒரு கலக்கம் நமக்கு வந்தாலும் அது ஒரு பனி போல மறைந்து போகும். எந்த பயம் நம்மளை ஆளுகை செய்தாலும், இரவிலானாலும் சரி பகலானாலும் சரி, எந்த பயம் உங்களை ஆளுகை செய்திருந்தாலும் எல்லாம் அப்படியே மறைந்து போய்விடும். இந்த கடைசி காலத்துல அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பயம், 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 தூக்கத்திலே ஒரு பயம், வியாதியை கண்டு ஒரு பயம், இறந்து போனோம் செத்து போனோம் என்கிற ஒரு பயம். எதை குறித்து பயப்படாதுங்க. ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் சொல்லி பயப்படாதிருங்கள், பயப்படாதுங்க சிறுமந்தேன்னு சொல்லுகிறார். இஸ்ரவேல் என்கிற ஜனம் ஒரு சிறிய கூட்டம் தான், ஒரு கோடி கூட ஜனங்கள் இல்லை, ஒரு சின்ன நாடு. கன்னியாகுமரி திருநெல்வேலி போல அவ்வளத்துக்குள்ளதான் இருக்கு, ஒரு சின்ன நாடு. பாருங்க, ஒரு கோடி கூட ஜனங்கள் இல்லை. அவர்களை கண்டு உலக நாடுகளுக்குள்ளே ஒரு பயம் உண்டாகிறது. எல்லா வளைகுடா நாடுகளுக்கும் ஒரு பயம் இருக்கிறது. இவரை விட்டால் சரியாகாதுன்னு சொல்லி எல்லா முஸ்லிம்ஸ் நாடுகளும் சேர்ந்து ஒரு காலத்துல அடித்தாங்க. ஆனா ஆறு நாளைக்குள்ள எல்லா முஸ்லிம்ஸ் நாடுகளும் அடித்து அவங்க ஜெய் ஜெயித்தார்கள். சிறு கூட்டமாய் சில வேளை நம்ம இருக்கலாம், பயப்படாதுங்க, இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். நம்மோடு கூட இயேசு இருக்கும் யாரை கொண்டு எதை குறித்து ஆண்டவர் நமக்கு விரோதமா யார் எழும்ப முடியும்? எல்லாவற்றையும் ஆண்டவர் சிதறடிப்பார். என்று சொன்னால் இந்த வார்த்தை உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் தந்திரு, நான் உனக்கு முன்பாக கடந்து போகிறேன், நான் உனக்கு முன்பாக கடந்து போவேன். எதற்காக? நீங்க சுதந்திரித்துக் கொள்வீங்க, தேசங்கள் ஊழியத்தை சுதந்திரித்துக் கொள்வீங்க, உலக நன்மைகள் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வீங்க. அவர் அதற்காக தான் உங்களுக்கு முன்பாக அவர் கடந்து போகிறார். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், கைவிடவும் மாட்டார். உங்களுக்கு வாக்கு தத்தங்களை எல்லாம் தந்திருக்கிறார். எதற்காக? நிறைவேற்றி தருகிறதற்காக. அவர் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடவே மாட்டார். நம்ம தான் இன்னைக்கு கலங்கி கொண்டு இருக்கிறோம். ஐயோ ஏதாவது நடந்துடலாமா, நடக்குமா? ஒன்றுமே நடக்காது. ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அது மாத்திரம் ஆண்டவர் சொல்ல, கலங்காத மகனே, பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், தைரியமாக இருங்கள். அண்டா சராசரத்தையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். பயப்படாதுங்க. நிச்சயம் ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்கிறார். காண்டா மிருகத்துக்கு பலனை உங்களுக்கு தந்திருக்கிறார்.
அந்த பலன் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது சாத்தான் உங்களை ஜெயிக்க முடியாது. ஒரு உன்னதமான ஒரு அபிஷேகம் உங்களுக்குள்ள இருக்கிறது. அந்த அபிஷேகம் உங்களுக்கு இருக்கிறதால உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது. ஊழியத்தில் ஆனாலும் சரிதான், குடும்ப வாழ்க்கையில் ஆனாலும் சரிதான், ஒரு தொழில் செய்து ஆனாலும் சரிதான், உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். இஸ்ரவேலின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகவே மாட்டார். கண்களை மூடுவோமா? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக தகப்பனே, ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, நான் உனக்கு முன்பாக கடந்து போகிறேன் என்கிற இந்த வார்த்தையின்படி அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு கொடுங்க ஆண்டவரே. போக்கிலும் வரத்திலும் அவர்களுக்கு எல்லா காரியத்திலும் பரலோக தூதருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். எந்த தீங்கான காரியங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு நடக்கக்கூடாது அப்பா. தேசங்களை சுதந்திரித்துக் கொள்ளட்டும் ஆண்டவரே, தேசங்களை சுதந்திரித்துக் கொள்ளட்டும் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவேன் சொன்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறீங்க அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு அநேகர் கலங்கி திகைத்துக் கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. நீர் உம்முடைய பிள்ளைகளை கைவிடக்கூடாதப்பா. எல்லா பயத்தினுடைய ஆவிகள், அந்தகாரத்தினுடைய ஆவிகள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு வெளியேறி போகட்டும் ஆண்டவரே. நீங்க கூட இருங்க. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை கைவிடவில்லை, அவர் உங்களோடு கூட இருக்கிறார். Praise the Lord.